தலைமையிலான பெஞ்ச் இன்று விசாரணை நடத்தியது. இது தொடர்பான விசாரணையை வரும் 24ஆம் தேதிக்கு ஒத்திவைத்த நீதிபதிகள் அன்று அறிக்கை தாக்கல் செய்யுமாறு சட்டப்பேரவை செயலாளருக்கு உத்தரவிட்டனர்.
நீலகிரி மாவட்டம் குன்னூர் அருகே இலங்கை வீரர்களை திருப்பி அனுப்ப கோரி ராணுவ பயிற்சி மையத்தை முற்றுகையிட்ட 600க்கும் மேற்பட்டவர்களை போலீசார் கைது செய்தனர். Wellington ராணுவ பயிற்சி மையத்தில் இலங்கை ராணுவ வீரர்கள் இருவர் கடந்த 27ஆம் தேதி முதல் பயிற்சி பெற்று வருகின்றனர். அவர்களை சொந்த நாட்டுக்கு திருப்பி அனுப்ப கோரி மதிமுக, பெரியார் திராவிடர் கழகம், விடுதலை சிறுத்தைகள் உள்ளிட்ட கட்சியினர் Wellington ராணுவ பயிற்சி மையத்தை இன்று முற்றுகையிட்டனர். மத்திய அரசுக்கு எதிராக கண்டன முழக்கங்கள் எழுப்பிய அவர்கள் இலங்கை அதிபர் ராஜபக்சேவின் உருவ பொம்மையையும் படங்களையும் எரித்தனர். அப்போது போராட்டக்காரர்களுக்கும் போலீசாருக்கும் இடையே தள்ளுமுள்ளு ஏற்பட்டது.
தமிழீழ மக்களையும் தமிழக மீனவர்களையும் நாள்தோறும் கொன்று குவித்துக் கொண்டிருக்கின்ற சிங்கள ராணுவ அதிகாரிகளுக்கு ஆளுகின்ற காங்கிரஸ் அரசு தமிழ்நாட்டிலே வெல்லிங்டனிலே ராணுவ பயிற்சியை கொடுத்து கொண்டிருக்கின்றார்கள். ஒருபோதும் தமிழ்நாட்டு மக்கள் இதை அனுமதிக்க மாட்டார்கள். அடுத்த கட்டமாக அனைத்து கட்சிகளும் கூடி இதை அனுமதிக்கின்ற, பயிற்சி தருகின்ற சோனியாவுடைய காங்கிரஸ் கட்சியினுடைய அலுவலகங்களை முற்றுகையிடுகின்ற போராட்டத்தை நடத்துவோம்.
பின்னர் சாலை மறியலில் ஈடுபட்ட போராட்டக்காரர்களை போலீசார் கைது செய்தனர். மறியல் காரணமாக உதகை குன்னூர் சாலையில் சிறிது நேரம் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது.
+2 சிறப்பு துணைத் தேர்வு ஹால் டிக்கெட் வழங்கப்படாததை கண்டித்து வேலூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை மாணவர்கள் முற்றுகையிட்டதால் பரபரப்பு நிலவியது. மார்ச் மாதம் நடைபெற்ற +2 தேர்வில் தோல்வி அடைந்தவர்களுக்கான